ஹாய் வீவர்ஸ் அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். சிவகணபதி ஆயுர்வேத சென்டர்லேருந்து விஜயலட்சுமி பேசுகிறேன். இன்றைக்கி நாம் திணையில் ஒரு அடை சுட போகிறோம். திணை அரிசி அடியில் போட்டிருக்கிறேன். அதுக்கு மேலே நம்ம கடலைப்பருப்பு, துவரம்பருப்பு, அதாவது ஒரு பங்கு நம்ம திணை அரிசியை வந்து ஒரு டம்ளர் எடுக்கிறோன்னு வச்சுக்கிடுவோம். நான் வந்து 100 கிராம் எடுத்துருக்கிறேன். துணை அரிசி ஃபுல்லாக அடியில் தங்கி இருக்குது, அதனால் தெரியலை, இந்த இருக்குது. இந்த மாதிரி திணை அரிசியை நம்ம வச்சு அதுக்கு மேலே கடலைப்பருப்பு, துவரம்பருப்பு அது எல்லாம் சேர்ந்து ஒரு காஞ்ச மிளகா ஒரு 4 மிளகா வச்சுருக்கிறேன், வர மிளகா, அதோடு சேர்ந்து உப்பு, கல் உப்பு தான் எப்போவுமே பயன்படுத்துவேன். அந்த மாதிரி கல் உப்பு போட்டு நம்ம இதை மிக்சி ஜாரில் அரைச்சிக்கலாம். அரைச்சி கொரகொரப்பாக அரைச்சா போதும். திணை அடை இன்றைக்கி செய்ய போகிறோம். கொரகொரப்பாக அரைச்சி எடுத்ததுக்கப்புறமா மஞ்சள் தூள், காயப்பொடி போட்டு வச்சுருக்கிறேன், பெருங்காயத்தூள் போட்டு வச்சுருக்கிறேன். இந்த அரைச்ச கலவையை இதில் கொட்டி நம்ம எப்படி அடை சுடலாம்னு கொஞ்சம் நேரத்தில் பார்க்கலாம். இப்போது நம்ம இந்த மாவு வந்து அடைக்கி அரைச்ச மாவு எடுத்துட்டேன். திணை, துவரம்பருப்பு, கடலைப்பருப்பு, பெருங்காயத்தூள், மஞ்சப்பொடி, உப்பு போட்டு ரெடி பண்ணியிருக்கிறோம். வரமிளகா போட்டு அரைச்சிருக்கிறேன். அதில் வெங்காயம், கருவேப்பிலை வந்து பிச்சு கிள்ளி கிள்ளி போடுவோம் இல்லையா, அதாவது ஒரு கருவேப்பிலை கூட வீணாகாமல் நம்ம சமைச்சு சாப்பிட்றதுக்காக சாப்பாட்டில் வந்து பெருக்கி வச்சுருவோம். மேலே பெரிய இதாக இருந்ததுன்னா அந்த வெங்காயம், சின்ன வெங்காயத்தை நல்லா பொடி பொடியாக நறுக்கி எல்லாம் கடுகு உளுந்தம்பருப்பு தாளித்து அதில் வெங்காயம், கருவேப்பிலை, சின்ன வெங்காயம் எல்லாம் தாளித்து இதில் போட்டிருக்கிறேன். இப்போ நம்ம வந்து அடக்கி கல் ரொம்ப சூடாயிருச்சு. நாம் இப்போ அடை மாவை எடுத்து ஊற்றிடலாம். இது வந்து ரொம்ப கட்டியாக அரைச்சா கையிலேயே கூட தட்டுவாங்க சில பேர். நம்மளால் முடிஞ்சதை நம்ம செஞ்சுக்கலாம். இது நான் வந்து இந்த மாதிரி கரண்டிகிட்டே இப்படி வச்சுருவேன். ரொம்ப மெலுசாக இழுக்கணும்னு இல்லை, கொஞ்சம் அடை வந்து வேகிறதுக்கு கொஞ்சம் நேரம் ஆகும். ஆனால் திணை அடை ரொம்ப சீக்கிரமாகவே வந்துடும். நம்ம நல்லா மிக்சியில் அரைச்சிருக்கிறோம், அதனால் ரொம்ப மெருதுவாக ரொம்ப சாஃப்டாக அழகாக வரும் பார்த்துக்கோங்க. இதில் நம்ம சுற்றிலும் கொஞ்சம் எண்ணெய் விட்டுக்கலாம். எண்ணெய் விட்டுட்டு நடுவில் கொஞ்சம் ஓட்டை போட்டு அதில் கொஞ்சம் எண்ணெய் வச்சா எல்லா பகுதியும் நல்லா வேகும். அதனால் நம்ம இந்த மாதிரி பண்ணிக்கிடணும். அடை நல்லா வேகட்டும். திருப்பி போடும்போது மறுபடி பார்ப்போம். இன்றைக்கி நம்ம அடை தோசைக்கு தேங்காய் சட்னி அரைச்சி தாளிசம் போட்டு வச்சுருக்கிறேன். தேங்காய் சட்னி வச்சு நான் சாப்பிட போகிறேன். சில பேர் நாட்டு சக்கரை வச்சு சாப்பிடுவாங்க, வெள்ளை சக்கரை வச்சு சாப்பிடுவாங்க. வெண்ணெய் அது வெண்ணெய் வந்து நல்லா நல்ல பசு வெண்ணெய் இருந்ததுன்னா அடையை சுட்டு வச்சு அதுக்கு நடுவில் ஒரு ஸ்பூன் வெண்ணெய் வச்சோன்னா அது அந்த அடையோட சூட்டில் உருகி அப்படியே அடை பூரா ஸ்ப்ரெட் ஆகும். அதை எடுத்து நிறைய பேர் சாப்பிடுவாங்க. நம்ம ஏஜுக்கு தகுந்த மாதிரி நம்ம உணவுகள் எடுத்துக்கிடணும். அரிசி கூட இல்லாமல் திணையில் அடை சுடும் போது நமக்கு வெண்ணெய் நெய்யெல்லாம் தேவையில்லை. நல்லெண்ணெய் ஊற்றி அடை சுட்டுக்கிட்டு இருக்கிறேன். இது தேங்காய் சட்னி கொஞ்சமாக தான் எடுப்பேன், ஒரு ஸ்பூன் தான் தேவை, அது மட்டும்தான் எடுப்பேன். இது வந்து சவுச்சோ கூட்டு, மதிய சாப்பாட்டுக்கு ரைஸ் வச்சாச்சு, சவுச்சோ கூட்டு வச்சாச்சு. அடையை இப்போ திருப்பி போடலாம் வாங்க. அடை நல்லா வெந்துருச்சு பாருங்கள். அங்கிட்டு நம்ம போய் மதிய ரைஸ் எல்லாம் பார்த்துட்டு வர்றதுக்குள்ளே ரொம்ப சூப்பராக வெந்துருச்சு. இப்போ நம்ம அடை எடுத்து சூப்பராக சுவையாக சாப்பிட வேண்டியதான். ஆரோக்கியத்துக்காக என்னென்ன நம்ம சேர்க்கணுமோ அதை அதை சேர்த்துக்கணும். இன்றைக்கி நான் சேர்த்துருக்கக்கூடிய சிறுதானியம் தினை. தினை சுகருக்கு ரொம்ப நல்லது. எல்லாருக்குமே ஏற்கனவே தினையை பற்றியே நான் ஒரு வீடியோவே போட்டிருக்கிறேன். அதில் எல்லோரும் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. நன்றி, வணக்கம். சூடான சுவையான அடை சாப்பிட எல்லோரும் வாங்க. ஞாயிற்றுக்கிழமை வித்தியாசமாக ஏதாவது செஞ்சு டேஸ்ட்டாக சாப்பிட்டு நம்ம நல்லா இருக்கணும். நம்ம எல்லாருமே சந்தோஷமாக இருக்கணும், ஆரோக்கியத்தோடு வாழணும், ஆயுளோடு வாழணும். ஆண்டவனை பிரார்த்திப்போம். நன்றி, வணக்கம். அடை தோசை ரெடி. எடுத்துகிட்டு இப்போ அடுத்த அடை போட்டுடலாமா நம்ம? ரொம்ப அருமையாக இருக்குதுங்க அடை தோசை. வாசனை அதில் உள்ள சில பேர்லாம் நான் இது கைட்டை தட்டுவாங்க. எனக்கு அது கொஞ்சம் கை சுடுற மாதிரி இருக்கும். அதனால் இந்த மாதிரி வச்சு அப்படி லேசாக நம்ம கரண்டிட்ட லேசாக அப்படி வச்சா போதும். ரொம்ப இழுத்து விடணும்னு இல்லை, இந்த அளவுக்கு வச்சா போதும். அடை சாப்பிட்டுட்டு எப்படி இருக்குன்னு சொல்கிறேன். நீங்களும் எல்லாருமே உங்களுக்கு தெரிஞ்ச அடை, உங்களுக்கு தெரிஞ்ச இதெல்லாம் கமெண்ட்ஸில் போடுங்க. சில பேர் அவியல் வச்சு சாப்பிடுவாங்க. அதெல்லாம் பயங்கர ஹெவி. ஒரு 40 45க்கு மேலே நம்ம அவியல் அடையெல்லாம் எடுக்கக்கூடாது. ஏன்னா அதுலேயும் வாழைக்காய், கத்திரிக்காய், உருளைக்கிழங்கு, கேரட்டு, பீன்ஸ் எல்லாமே போட்டு அவியல் பண்ணுவோம். அங்கேயும் கேஸ் இருக்குது. இதில் வந்து புரோட்டீன் இருக்குது. கடலைப்பருப்பு, துவரம்பருப்பு சேர்க்குறோம், புரோட்டீன் இருக்குது. ஹை புரோட்டீன் ஒரு பிரேக்ஃபாஸ்ட்டு தான் இது. பட்டு வாயு உண்டு. அதனால தான் பெருங்காயத்தூள் போட்டிருக்கிறோம். எல்லோரும் புரிஞ்சு அறிஞ்சு நம்ம உடல்நிலைக்கு தகுந்த மாதிரியான உணவுகளை எடுக்கணும். வாய்க்கு ருசியாக இருக்கிறது எல்லாமே நோயை கொண்டு வந்துடும். வாய்க்கு ருசி இல்லாதது எல்லாமே ஆரோக்கியத்தை கொடுக்கும். நாம் ஓரளவு இங்கேயும் போயிடாமல் அங்கேயும் போயிடாமல் கட்டுப்பாடு இல்லாமல் யாரும் நம்மளை கட்டுப்படுத்தக்கூடாது. நம்மளே நம்ம கட்டுப்பாடாக நமக்கு தேவையான உணவுகளை உடல்நிலையை அறிஞ்சு நம்ம சாப்பிட்டு ஆரோக்கியத்தோட ஆயுளுக்கும் ஆறு சுவையும் சாப்பிட்டு வாழணுங்கிறது ஒன்று தான் என்னுடைய விருப்பம். நன்றி, வணக்கம். ஒரு அடையை திருப்பி போட்டுருவோம். அழகாக வெந்துருச்சு. Thank you.